வணக்கம். திருச்சி புறப்படக்கூடிய வாகனம் தயார் நிலையில் இருக்கு, ஏறுறவங்களாம் ஏறிக்கலாம் அப்படின்னு ஒரு குரல் கேட்கும். எங்க அப்படின்னா பெரும்பாலும் தாம்பரத்துல கேட்கும். பெரும்பாலும் வண்டி அங்கிருந்து ஏத்திக்கிட்டு வந்து இங்க வந்து நிற்பாங்க. அந்த ஏறாத டிக்கெட்டை ஃபுல் பண்ணி போறதுக்காக ஒரு குரல் கேட்கும். இப்போ அப்படி ஒரு குரல் கேட்குது சமூக வலைத்தளங்கள்ல, வண்டி புறப்பட தயாரா இருக்கு, எங்க அப்படின்னா திருச்சிக்கு. யாருடைய வண்டி அப்படின்னா விஜய்க்கான வண்டி. இந்த விஜய்க்கான வண்டி புறப்பட தயாரா இருக்குல்ல, ஆனா விஜய் நடத்த போறது ஒண்ணு சாலை கண்காட்சியா, இல்ல சுற்றுப்பயணமா, இல்லை பரப்புரையா, இப்படிங்கிற மூணு கேள்வி இருக்கு. இந்த குழப்பம் நமக்கே இருக்கு, விஜய்க்கு இருக்காதா அப்படின்னா கண்டிப்பா விஜய்க்கு இருக்கும். இது குறித்து தான் பார்க்க போறோம். விஜயுடைய பிம்பம் அப்படிங்கிறது வேணும்னே திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிம்பம். இது யாரால கட்டமைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. விஜயை பொறுத்த வரைக்கும் நம்ம யாரு கூட இன்னொரு பக்கம் சேர்க்கலாம் அப்படின்னா, சின்னத்தம்பி படத்துல கவுண்டமணி எல்லாரும் 6 மணிக்கு முன்னாடினா அலர்ட் ஆயிடுவார். 5 மணிக்கெல்லாம் எங்கெங்க போகணும் அப்படின்னு ரொம்ப பயங்கரமா இதாகி ஒரு 5 மணிக்கு வண்டி எடுத்து வீடு வந்து சேர்ந்துருவார். மனைவி ஒரு கூட 5 மணிக்கு மேல 6 மணி ஆயிரும். மனைவி பின்னாடி உட்காந்துருப்பாங்க. அப்ப டிவிஎஸ் 50 மனைவி இவர் வண்டி ஓட்ட, நீ வழிகாட்டுவியா, நான் வண்டி ஓட்டுவனா அப்படிம்பாரு. ஏன் 6 மணிக்கு மேல அவருக்கு மாலை கண்ணு தெரியாது. ஒரு முறை என்ன பண்ணுவார் அப்படின்னா, லாரி ஒரு நடுவுல கொண்டு விட போவார். அந்த அம்மா கத்துவாங்க. வந்து இவர் சொல்லுவாரு, நீ சொல்லக்கூடாது அப்படின்னு. நான் தான் சொன்னேன்ல, நான் 2 பைக்கு வருதோன்னு நினைச்சு நடுவுல விட்டேன் அப்படிம்பாரு. 6 மணிக்கு மேல அந்த நம்ம இவருடைய வண்டி ஓடாது. யாருடைய வண்டி? நம்ம கவுண்டமணியுடைய வண்டி. அதே மாதிரிதான் விஜயுடைய வண்டி 6 மணிக்கு மேல ஓடாது. இன்னொன்னு, சனிக்கிழமை சனிக்கிழமை பிரச்சாரம் பண்ண போறாரு அப்படிங்கிறாங்க. இது கூட எப்படி இருக்கு அப்படின்னா, அதே கவுண்டமணியை தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு படத்துல இந்த சைனீஸ் குங்ஃபு கத்துக்கிற ஒரு வேஷம் போட்டிருப்பாரு. வேஷம் போட்டு சொல்லுவாரு, எதிரி அடிக்கணும்னு சொல்லுவாங்க. அவர் சொல்லுவாரு, யோ திங்கக்கிழமை அடியா, திங்கக்கியா விரதக்கியா அப்படிம்பார். அப்படின்னா என்ன அப்படின்னா, திங்கக்கிழமை விரதமா அப்படின்னு செந்தில் எடுத்து சொல்லுவார். அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அடியா, அவன் முட்டை கிட்ட சுண்டல் எல்லாம் கொடுத்து உடம்ப தயார் பண்ணி வச்சிருப்பான் கவுண்டமணிக்கு. செவ்வாய்க்கியா அக்காக்கியா அப்படிம்பார். யோ என்ன அக்காவுக்கு? இல்ல அக்கா வயசுக்கு வந்துருச்சாங்க, இல்ல செந்தில் காலை மிதிப்பார். இல்ல அக்கா மக வயசுக்கு வந்தனாலாம் யாரையும் அடிக்க மாட்டாராம் அப்படிம்பாரு. இப்ப இப்படித்தான் ஒரு வழியா விஜய் கூட சொன்னாரு. விஜய் வந்துட்டு வெளியில வரமாட்டாரு, போக மாட்டாரு, வைக்க மாட்டாரு. ஊருக்குள்ள முன்னாடி சொல்லுவாங்க, இது அப்படி சொல்லக்கூடாது. இந்த ஒரு பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 16 நாள் உள்ளுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க. முட்டை கொடுப்பாங்க, வந்து உளுந்தங்களி கொடுப்பாங்க. அந்த பொண்ணு நல்ல பெரிய பொண்ணா தாட்டிக்கு ஆகிறதுக்காக அந்த பொண்ணை வெளியில வரவிடாம அந்த குச்சுக்குள்ள இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏறத்தாழ விஜய் எடுத்து ஒரு வருஷம் அந்த குச்சுக்குள்ளேயே இருந்துட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இருந்துட்டு இப்போதைக்கு வெளியில வர்றாரு. நடுவுல 2 மாநாடு நடந்துச்சு. 2 மாநாட்டுக்கு பிறகு இப்போ விஜய் முதல் முறையா திருச்சியில தன்னுடைய அதை துவங்குறார். எதை?
பரப்புரையா, சுற்றுப்பயணமா, இல்லை சாலை கண்காட்சியா அப்படின்னு இங்கிலீஷ்ல சொன்னா பல பேருக்கு தெரியாது, ரோட் ஷோ அப்படின்னா பல பேருக்கு தெரியும். எதை நடத்த போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுக்குள்ள இருக்கு. விஜயை பொறுத்த வரைக்கும் கவனிச்சு பாத்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, திட்டமிட்டு அரசியலுக்குள்ள நுழைக்கப்பட்டிருக்காரு, யாரால நுழைக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒண்ணும் இல்லைங்க, இப்ப நம்ம ஒரு ஆளை தினமும் பாக்குறோம், நம்ம வணக்கம் சொல்லுவோம், அவன் கண்டுக்காம போவான் ஒரு சில பேர். அப்புறம் பார்ப்போம், எதுக்கு அவனுக்கு வணக்கம் சொல்லிட்டு விட்டுருவோம். அவன் பெரிய வசதிக்காரனா இருப்பான், நம்மளை பார்த்தா முறைப்பான். ஒரு 15 வருஷம் ஒரு ஆளை பார்த்திருப்போம். திடீர்னு அவன் பெரிய காரை கொண்டாந்து நம்ம குடிசை முன்னாடி நிப்பாட்டிட்டு, வாங்க உங்களுக்காக பெரிய கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், உங்க வீட்டுக்கு பாருங்க, குடும்பத்துக்கு எல்லாருக்கும் வேட்டி சட்டை துண்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அப்புறம் வாங்க எல்லாருக்கும் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம்? இவன் யாரு, 15 வருஷமா நமக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, நம்ம வணக்கம் சொன்னா கூட வணக்கம் சொல்லாம போவானே, இவன் எதுக்கு இப்ப நமக்கு இந்த வேலை பாக்குறான் அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வருமா? வரும்ல. இப்ப நான் ஏன் இது குறித்து விஜய்க்கு இதுக்கு என்ன தொடர்பு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுதான் தொடர்பு. என்ன அப்படின்னா, விஜய் இது வரைக்கும் மக்கள் பணியில ஈடுபட்டிருக்காரா அப்படின்னா, நீங்க சூர்யா ஈடுபட்டிருப்பாரு, இப்ப பல நடிகர்கள், ஏங்க KPY பாலாங்க அவர் எப்படி கொடுக்குறாரு என்ன கொடுக்குறாருல அப்புறம் கொடுக்குறாரு. இவ்வளோ சம்பாதிச்ச விஜய் இது வரைக்கும் மக்களுக்கு ஏதாவது கொடுத்தாரா அப்படின்னா ஒருபோதும் கொடுக்கல. எப்ப கொடுக்க ஆரம்பிச்சார் அப்படின்னா, இந்த கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவரு அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்ச பிறகுதான் விஜய் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அதுலயும் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, அது கூட ரொம்ப காரண காரியத்தோட யாரு கொடுக்குறாரு அப்படின்னா, பள்ளியில வந்து 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்புல அந்த முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு கொடுக்குறாரு. இதை நான் பல காணொலியில பேசி நமக்கும் சலிச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது கூட எதுக்கு அப்படின்னா, அவனுக்கு 16 வயசு 17 வயசு ஆகுது, கொடுத்தா அவனை ஒட்டி ஒரு சில பேர் நமக்கு ஓட்டு போடுவான் அப்படிங்கிற அந்த கணக்குல ஒரு எதிர்பார்ப்புல தான் விஜயுடைய அந்த குடுக்கல் வாங்கல் ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். விஜயை பொறுத்த வரைக்கும் 6 மணிக்கு மேல சொன்னேன்ல, ஒரு ஷூட்டிங் போக மாட்டாரு அப்படின்னு பொதுவா எல்லாருடைய கருத்து. இன்னொன்னு, அவருக்கும் அந்த இது மாதிரி ஒரு சில பேர் ஆளுகளை கண்டா பிடிக்காது. விஜய்க்கு அது மாதிரிதான், எந்த மனிதர்களை கண்டா பிடிக்காது, யாரோடையும் பெரும்பாலும் அண்ட மாட்டாரு, வைக்க மாட்டாரு. கூட இருந்த ஆட்களுக்கே விஜய் இது வரைக்கும் ஒன்றும் செய்யல அப்படிங்கிற ஒரு தகவல் தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அரசியலுக்கு வந்துட்டாருங்க. அரசியலுக்கு வந்துட்டு இப்ப இதுல கோஷம் என்ன அப்படின்னா, உங்கள் விஜய் நான் வர்றேன் அப்படின்னு சொல்றாரு. இதை யாருங்க சொன்னது? மக்கள் சொன்னாங்களா? மக்கள்ல சொல்லலைங்க, நானே சொல்றேன் அப்படின்னு அவரே எழுதி போட்டுக்கிட்டு அந்த கட்சியுடைய வண்ணத்துல பஸ்ஸை ரெடி பண்ணி அவரு வரப்போறாரு, திருச்சியில இருந்து ஆரம்பிக்க போறாரு. இது மறுபடியும் நம்ம கேட்க வேண்டியது என்ன அப்படின்னா, அது உண்மையிலேயே சுற்றுப்பயணமா அல்லது பரப்புரையா அல்லது சாலை கண்காட்சியா அப்படிங்கிற குழப்பம் நாம நமக்கு மட்டும் இல்ல அவருக்குமே இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப விஜய் நான் உங்கள் விஜய் வர்றேன்னு சொல்ல போறாருங்க. இது வரைக்கும் அவரு எந்த ஒரு ஊடகத்துக்கும் பேட்டி கொடுக்கல. தமிழ்நாட்டுல ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்காத ஒரே அரசியல்வாதி அப்படின்னா நம்ம விஜய் தான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஊடகத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டா சிக்கி சின்னாபின்னம் ஆகி போயிடுவோம், நம்ம ஏற்கனவே சிக்கலாகும் அப்படிங்கிற ஒரு வகையில தான் அவர் இதுவரைக்கும் எந்த ஊடகத்துக்கும் பேட்டி கொடுக்கல. எப்படின்னா, லபக்குன்னு இந்த மீன் பத்தியெல்லாம் மத்தியான நேரத்துல டப்புன்னு வரும், அப்படி தலையை காட்டிட்டு ஓடிடும்.
அதே மாதிரி மேடைக்கு வருவாரு, டப்புன்னு தலையை காட்டிட்டு அப்படி ஓடிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஒருவேளை இங்கேயே பரப்புரையில அது நம்மள சொல்றோம், எதுல என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு பக்கம் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்க, உங்கள் விஜய் நான் வரப்போறேன், இதெல்லாம் தொடச்செறிய போறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு அப்படின்னா நம்ம கூட நம்புவோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா எந்த வகையில அவர் மாற்று, இதுதான் நம்முடைய கேள்வி. எந்த வகையில மாற்று அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு பக்கம் வச்சுக்கோங்களேன். இப்ப ஒரு ஊழலை ஒழிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா அடிப்படையிலே அவர் ஒரு ஊழல்வாதி. எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னா, ஏறத்தாழ ஆரம்பத்தில இருந்து அவர் ஒரு கார் வாங்கினாரு, சம்பந்தம் இல்லாத ஒரு காருக்கு வரி கட்டாம ஏகப்பட்ட பிரச்சனையாகி அது நீதிமன்றத்துக்கு போய் அதுக்கு பிறகு வெக்கப்பட்டு அந்த பணத்தை கட்டிட்டு வந்தார். இப்ப இதுவரைக்கும் அவர் வாங்கியிருக்க எல்லா சம்பளத்துக்கும் முறையான வரி கட்டியிருக்காரா அப்படின்னா கண்டிப்பா தேடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இருக்காதுங்க. இது ஒரு லிஸ்ட் நீங்க வந்துகிட்டே போய்கிட்டு இருக்கும். இன்னொன்னு, அவர் படங்கள்ல ஆரம்ப காலகட்டத்துல இவர் உண்மையிலேயே ஒரு நேர்மையானவர் அப்படின்னா என் ரசிகர்களுக்கு நீங்க இலவசமெல்லாம் கொடுக்க மாட்டாங்க உங்க படத்தை பார்க்கறதுக்கு. என் ரசிகர்களுக்கு உண்மையான விலை என்னவோ அதை கொடுங்க. ஒருவேளை உங்களுக்கு கூடுதலா வேணும் அப்படின்னா ஒவ்வொரு தேட்டருக்கு நான் ஒரு 5 லட்ச ரூபா தாரேன், 2 லட்ச ரூபா தாரேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அப்படி எதுவுமே கிடையாது. அப்ப இவருடைய அந்த டிக்கெட்டையும் 2000 ரூபா 1000 ரூபா கொடுத்தா வாங்கி பார்த்துருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் இது சரி, அதெல்லாம் இருந்துட்டு போய் இதுக்குள்ள நிறைய பேசலாம். இதை தாண்டி ஒரு அரசியல்வாதி ஆயிட்டாரு. இவர் ஊழலை ஒழிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. கூட இருக்கவர் யாரு? ஏற்கனவே அதிமுக பாஜகவுடைய ஊதுகுழலா இருந்த நிர்மல்குமார் கூட இருக்காரு. கூட இருக்க இன்னொருத்தர் யார் அப்படின்னா, ஊழல்னா என்னன்னு அதுக்குள்ளே கடந்து புரண்டு சகதிக்குள்ள ஒட்டி ஒட்டி சிக்கி சின்னாபின்னமான ஆதவர்ஜுனா கூடத்தான் இருக்காரு. இப்ப இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஐயா எப்படி ஊழலை ஒழிப்பாரு அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வி தலையாய கேள்வி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது ஒரு பக்கம் சரி. இவர் வந்துட்டு அப்புறம் அந்த வாரிசு அரசியலை ஒழிக்க போறாரா அப்படின்னா அதுக்கான 100க்கு 200% சாத்தியம் இல்லை. ஏன் அப்படின்னா இவரே ஒரு வாரிசு தான். ஏறத்தாழ தகப்பன் கொடுக்க பிடிச்சிக்கிட்டு ஏறத்தாழ ஒரு 15-10 வருஷம் பாவம் எஸ் ஏ சந்திரசேகர் இந்த புள்ளைய வளர்க்கப்பட்ட பாடு கொஞ்சம் கிடையாதுங்க. பாவம் இது போட்டு சக்கு புக்குன்னு ஓடியும் சுத்திக்கிறோம். அவரும் பாவம் அப்படி பண்ணி இப்படி பண்ணி காதல் படமா எடுத்து, அப்புறம் மாமியாருக்கு சோப்பு போடுற படம் எடுத்து, இப்படி எல்லா படத்தை எடுத்து ஒரு புள்ளைய யோசிச்சு பாருங்களேன். ஒரு மகன் வந்து மாமியாருக்கு சோப்பு போடுற மாதிரி ஒரு படத்தை பார்க்கற நிலைமை ஒரு தகப்பனுக்கு இருக்கு அப்படின்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு, எவ்வளவு வேதனைப்பட்டு, எவ்வளவு துன்பப்பட்டு, எவ்வளவு துயரப்பட்டு ஒரு மனுஷன் தான் மகனை வளர்த்திருப்பாரு. ஒரு எதுவுமே ஒரு நம்ம ஊர்ல சொல்லுவோம்ல, அப்படிலாம் மகனை பார்த்து நம்மளாம் பார்ப்போமா? சரி, அவர் வளர்த்துட்டாரு, எப்படியோ வளர்த்து அப்புறம் ஆக்ஷன் ஹீரோ அப்படிங்கிறது கொண்டு வந்துட்டாருங்க. இப்போ 10 வருஷம் ஒரு மனுஷன் படாத பாடுபட்டு ஒரு ஆளை கொண்டாந்துருக்காரு. சரி, இப்ப இவருக்கு யோசிச்சு பாருங்களேன், இவர் மகன் இப்ப சினிமாவுக்குள்ள வந்துட்டாரு. அப்ப நெப்போட்டிசம் அல்லது நெப்போக்கிட் அப்படிங்கிறதுல இவர் எந்த வகையில மாறுபட்டவர், இல்ல இவர் இந்த வாரிசு அரசியல்ல இருந்து எந்த வகையில மாறுபட்டவர்? சரி, ஒரு மாறுபாடும் இல்லைங்க. சரிங்க, எக்கச்சக்கமா பணம் வச்சிருக்காரு. இதை வேற சொல்றாரு நம்ம கிட்ட, நான் சும்மா வரல, 150 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டு வந்திருக்கேன். யாரு வர சொன்னது?
அப்ப நீங்க சம்பளத்தை விட்டு வந்திருக்கணும், நீங்க இன்னொன்னு செஞ்சிருக்கணும். என்ன அப்படின்னா, நான் உண்மையான தூய்மையான அரசியல்வாதி அப்படின்னா என்னுடைய சொத்து மதிப்பு இவ்வளவு இருக்கு, எனக்கு இவ்வளவெல்லாம் வேண்டாங்க, இது மக்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். நான் ஒரு மாற்று அரசியலுக்கு சொல்ல வர்றேன், மக்களுக்கு அர்ப்பணிக்கிறேன், இவ்வளவு சொத்து எனக்கு போதும். சரி, கட்சி நடத்துறதுக்கு இவ்வளவு சொத்து போதும், இவ்வளவு சொத்து இருக்கு மக்களுக்கு அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு அர்ப்பணிச்சாரா? இல்லை. சரி, இப்ப இவர் வந்து புதுசா மாற்றத்தை என்ன செய்ய போறாரு அப்படின்னா, ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து 25 வருஷம் 50 வருஷம் படுத்துற பாடு நம்மளால தாங்க முடியல. இவர் வந்து ஒரு பாடுபடுத்துறாரு அப்படின்னா நம்ம எப்படி தாங்கிறது அப்படிங்கிற இன்னொரு கேள்வி ஒரு பக்கம் இருக்கு. இப்ப இதையும் தாண்டி ஒரு அரசியல் தலைவருக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த குடும்பத்தோட இருக்கிறது. இவர் குடும்பத்தோட இருக்காரு அப்படின்னு எல்லாரும் பேசி தீர்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்பா அம்மாவோட இல்ல, அப்பா அம்மா வயசான காலத்துல தனியா இருக்காங்க, இவர் ஒரு பக்கம் தனியா இருக்காரு. சரி, மனைவி பிள்ளையோட இருப்பாங்கன்னா அந்த அம்மா போயிட்டு லண்டன்ல இருக்காங்க, இவர் ஒரு பக்கம் தனியா இருக்காரு. என்ன மாதிரி இருக்காருன்னு நம்ம பேசுறதுக்கான எந்த அவசியம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரிங்க, சினிமா ஒரு அரசியல் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், இந்த உலகமே எனக்கு வேண்டாம், என் விஷயமெல்லாம் 6 மணி வரைக்கும் படம் நடிப்பேன், போய் கேரவன்ல உட்காந்துக்குவேன், அடுத்து வெளியில என்ன நடக்குன்னு தெரியாது அப்படின்னு ஒரு மனுஷன் திடீர்னு எதுக்கு தொபுக்கட்டின்னு அரசியல்ல குதிக்கணும்? இது ஒரு கேள்வி இருக்குல்ல, ஏன் குதிக்கிறாரு? இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் பயங்கரமா வலுக்கும்ல. இந்த வலுக்கிறதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா, இப்ப ரஜினிகாந்தை கொண்டு வரதுக்கு பாஜக முயற்சி பண்ணாங்க. நிறைய பேர் அவங்க அதுல சினிமாவில இருந்து எடுப்பாங்க, எடுக்கிறப்போ ஒவ்வொருத்தராக கொண்டு வருவாங்க, அவங்களும் ஓடி ஓடி போயிடுவாங்க. ரஜினி அப்படிங்கிற ஒரு தலைமை வலுவா வரும் அப்படின்னு நினைச்சாங்க. ரஜினியோட பிள்ளைங்க ரெண்டு கொஞ்சம் முழிச்சுக்கிட்டாங்க. ரஜினி மனைவி அதுக்குள்ள எப்படியாவது நம்ம வீட்டுக்காரரை சிக்க வைக்கிற மாதிரி இருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஆனா பிள்ளைங்க எல்லாம் பாவம், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஏற்கனவே சிறுநீரக அறுவை சிகிச்சை நடந்திருக்கு, அப்பாவை இதுக்கு மேல கொடுமைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற வகையில பிள்ளைங்க எல்லாம் ஓரளவு கெஞ்சி கெதறி கூத்தாடி வேணாப்பா அப்படின்னு சொன்னதுனால ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர்றேன் வந்திருந்தாருன்னா செமையா மாட்டிருப்பார் தலைவன், அது வேற. ஏன்னா அவர் ஏதாவது வார்த்தையை விட்டு டக்கு புக்குன்னு உளறி தீர்த்துருவாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வழியா அவர் மூட்டையை கட்டிட்டு நான் 50 ஆண்டு இப்போ வந்து சினிமாவை கொண்டாட போறாரு. இப்ப விஜய் அதுக்கு வரைக்கும் விஜய் வாயை திறந்தாரானா இல்லை. அப்ப அதுக்கு பிறகு பாஜகவுடைய ரெடி பண்ணக்கூடிய ஆள் யாரு அப்படின்னா விஜய். இப்போ அவர் என்ன பண்ணியிருக்கார், விஜய் எப்படின்னா கலரை மாத்துறதுக்கான ஏற்பாடு தான். பெரியார் என்னுடைய தலைவர், அண்ணா என்னுடைய தலைவர், அம்பேத்கர் என்னுடைய தலைவர். சரி, இதெல்லாம் கரெக்டுங்க. இவங்களை பத்தி எல்லாம் விஜய் கிட்ட ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரம் பேசுங்க விஜய் அப்படின்னா 3 மாசம் ஆக அவர் பேச ஆரம்பிக்கிறது. ஏன்? யாராவது ரெடி பண்ணி கொடுத்து அதை மனப்பாடம் பண்ணி விஜய் அதுக்கு பிறகு பேசணும். இது அவரை பத்தி குறை இல்லைங்க, நம்ம அவரை சொல்ல முடியாது. அவரை தூக்கிட்டு வர்ற ஆளுங்களுடைய பிரச்சனை தானே இது. அப்ப என்ன அப்படின்னா, இப்ப விஜய்க்கு ஒரு மாற்று வடிவம் தேவைப்படுது. அது பாஜக இல்லாத முகமா இருக்கணும். ஆனா இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை சிதைக்கக்கூடிய முகமா இருக்கணும். அப்படியான வேலையை பாஜக விஜய் மூலமா செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப விஜய் என்ன செய்ய போறாரு அப்படின்னா, முதல் முதலா தன்னுடைய பரப்புரையா, இல்ல சுற்றுப்பயணமா, இல்ல ரோட் ஷோ அப்படின்னு சொல்லக்கூடிய சாலை கண்காட்சியா, எதை நடத்த போறாரு அப்படின்னா 10 நிமிஷத்துல என்ன பேசுவார் அப்படின்னு அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது.
அப்ப 10 நிமிஷத்துல அவர் பேச போறது பெருசா ஒண்ணு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதுக்கு நடுவுல அவர் கட்சிக்காரங்க மரத்துல ஏறி மாடி மேல இருந்து ஏறி குதிச்சு ஓடுற பஸ்ஸை தேக்கி என்னென்ன நடக்க போகுதோ அப்படின்னு நமக்கு தெரியல. எது எப்படியா இருந்தாலும் அவர் பண்ண போறது சுற்றுப்பயணம் கிடையாது, அது பரப்புரையும் கிடையாது, அதுக்கு பேரு road show, road show, road show. நன்றி, வணக்கம்.